Thokai varudum Thaaka Malaiye அத்தியாயம் ஒன்பது. நாட்கள் கடக்க அன்று சனிக்கிழமை என்பதால் அனைவருக்கும் ரைஸ் மில்லில் சம்பளம் கொடுத்து கொண்டிருந்தான் செல்வா. மகேஸ்வரி அவளின் அன்னை இருவருக்கும் சரியான சம்பளத்தினை கொடுத்தான். அதை எண்ணி பார்த்த மகேஸ்வரி மறுபடியும் அவனிடமே சிறிது பணத்தினை கொடுத்து இந்த மாதம் வட்டி பணம் எடுத்துக்கொள்ளுங்கள் என்றாள். தன் முன் பணத்தை நீட்டுபவளை கண்டவனோ, இங்கே பாரு, உங்க வீட்டில் பணம் வாங்கினது என் அப்பங்கிட்ட, என்கிட்ட இல்லை சரியா? இது நான் நடத்துகிற மில்லு, சரியான சம்பளம் கொடுக்கறது தான் என்னோட வேலை. இதை கொடுக்கணும்னா என் அப்பா கிட்ட போய் கொடு என கூறி அதனை வாங்க மறுத்தான். உங்க அப்பா பணம் தானே, ஏதோ உங்க பணம் மாதிரி அன்னைக்கு வீட்டில் வந்து கேட்டீங்க. சட்டென வார்த்தையை விட்டுவிட நிமிர்ந்து ஒரு பார்வைதான் தானாக விலகி கொண்டாள். தம்பி, அவ ஏதோ தெரியாம பேசிட்டா. அவளின் அன்னையோ மன்னிப்பு வேண்ட, உங்க பொண்ணு என்னைக்கு தான் தெரிஞ்சு பேசியிருக்கா, தெரியாம பேசி பேசியே தான் பொதக்குழியில கூற வந்தவனோ அதோடு நிறுத்தி விட்டான். பின் வேன் கிளம்ப அவர்களும் அதில் ஏறிக்கொண்டு ஊரினை நோக்கி பயணித்தனர். வார இறுதி அனைத்து இடங்களில் விடுமுறை நாளாக இருப்பதால் சனிக்கிழமை மாலையே சம்பளம் கொடுத்து விடுவர். மறுநாள் முழுக்க ஓய்வெடுத்து திங்கள் அன்று புத்துணர்வோடு வேலைக்கு வர வேண்டும். இதுவே அந்த ஊர்க்காரர்களின் பிழைப்பு. அன்றைய இரவு நேரம் போல் நந்தனா ஹாலில் அமர்ந்து டிவி பார்க்க அவளின் அருகில் வந்து அமர்ந்தார் உலகநாதன். என்னம்மா படிக்கலையா? புதன்கிழமை தானப்பா அடுத்த எக்ஸாம். இன்னும் எத்தனை பரீட்சை இருக்கு? நாலுப்பா. சரிம்மா, அப்பா ஒரு முடிவெடுத்திருக்கேன், அதுக்கு உன்னோட விருப்பம் வேணும். நீங்க என்ன பண்ணாலும் எனக்கு சரிதான், இதுல என் விருப்பம் என்ன இருக்கு? நிமிர்ந்து தன் தந்தையை கண்டு கேட்க, இது உன்னோட வாழ்க்கை சம்பந்தப்பட்டது, உன் கல்யாண விஷயம் என்றதுமே அதிர்வோடுதான் தந்தையின் முகத்தை கண்டாள். கல்யாணமா? என்னப்பா சொல்றீங்க? நான் இப்போ அதை பத்தி நினைக்கவே இல்லை. அண்ணனுக்கே இன்னும் கல்யாணம் ஆகலையப்பா. உன் அண்ணனுக்கு நிச்சயம் வைக்கிற அன்னைக்கே உனக்கும் பண்ணிடலான்னு நினைக்கிறேன். என் கடமை முடிஞ்சிடும். சீக்கிரம் பேர பிள்ளைகளோட வயசான காலத்துல நேரத்தை போக்குவேன் என்று மிருதுவாக மகளின் தலையை வருடி கொடுத்து கூற, அதுக்குள்ள எனக்கு எதுக்கு? அவளால் வளர்ந்தவர்களை மீற முடியாது என்பதால் தவிப்போடு கேட்க, படிப்பு முடிஞ்சு கல்யாண வயசு வந்துருச்சுல்ல என்க சட்டென அவளின் மனதிற்குள் ஹரிதான் வந்து சென்றான். காதல் என்று கூற முடியாது, ஆனால் தன் மனம் அவனிடம் சலனம் கொண்டதை முழுதாக உணர முடிந்தது. அவனை விட்டு இன்னொருவனை திருமணம் எப்படி செய்து கொள்வது? என்னம்மா என்ன யோசிக்கிற? அப்பா, அது அது வந்து சொல்ல முடியாமல் திணறியவளோ சட்டென தந்தையின் காலிலே விழுந்து விட்டாள். பதறிய உலகநாதன் வேகமோடு மகளை தூக்கிவிட, என்னத்தா இப்ப எதுக்கு ஏன் காலில் விழுற? மகளின் கண்ணீர் கண்டு துடைத்து விட்டவாறு கேட்டார். எனக்கு ஒருத்தரை பிடிச்சிருக்கு, அவங்க என் வாழ்க்கையில வந்தா நல்லா இருக்கும்னு தோணுது என்க உள்ளுக்குள் மூண்ட சினத்தினை வெடிக்க விடாது அடக்கி வைத்திருந்தார். காதல் திருமணம், ஜாதி மறுப்பு திருமணம் என்ற வார்த்தையை கேட்டாலே கொலையாளியாக மாறும் உலகநாதன் மகள் இவ்வாறு சொல்லவே அடக்கி வைத்துக் கொண்டிருந்தார். யாரும் அது? நம்ம ஊருக்கு வியோவ வந்திருக்காருல அவர்தான் என்ற நொடி முகமும் அகமும் மலர இருந்த சினமும் காணாமல் காற்றில் கரைய மகளின் தலையை வருடினார். அட என் லூசு பொண்ணே, நான் உனக்கு பார்த்த மாப்பிள்ளையே அவன்தான் எங்க இன்முகமாக தந்தையை கண்டவளோ நெஞ்சில் வந்து சாய்ந்து கொண்டாள். ரொம்ப தேங்க்ஸ்பா. அதெல்லாம் இருக்கட்டும், இப்போ உனக்கு பரிபூர்ண சம்மதம் தானே? அவன்கிட்ட பேசிட்டேன், அவனுக்கு உன் முடிவு தான் வேணுமா, அவனும் சம்மதம் சொல்லிட்டான். எனக்கு சம்மதம் தான்ப்பா என்றவளோ வெக்கமோடு கொலுசலை ஓசை சினுங்க தன் அறைக்கு ஓடினாள். இங்கே தங்கத்துரையின் வீட்டில் அவரின் மனைவியோ செல்வாவின் குணங்களை பற்றி தான் பேசிக் கொண்டிருந்தார். உடன் அருகில் மகேஸ்வரியும் அமர்ந்திருந்தாள். ஐயா ஐயா மாதிரிலாம் இல்லைங்க, இந்த பையன் சம்பளத்தை அப்படியே கொடுத்துட்டான். பேசுறது தன்மையாக தான் பேசுறான். வேலை சரியா பார்க்கலனா கூட சொல்லி கொடுக்க சொல்றானே தவிர மிரட்ட மாட்டிக்கான். தினமும் சரியா நாங்கள் வேலைக்கு போற மாதிரியே அவனும் வந்துடுறான். பார்த்தா ஒழுக்கமாக தான் தெரியுறான். என்னமோ பொடி, நமக்கு என்ன, சீக்கிரம் வட்டியும் முதலும் சேர்த்து கடன் அடைக்கணும். அதுக்கு தான் என்ன பண்ணேன்னு ஒரே யோசனையாவே இருக்கு. செலவு மேல செலவா வந்துக்கிச்சு என்று தந்தை புலம்பவே, இப்போதான் ரெண்டு பேரும் ரைஸ் மில்லுக்கு வேலைக்கு போறோம்ல, இங்கே கிடைச்சதை விட அங்கே அதிகமாக தானே சம்பளம் கொடுக்குறாங்க, சீக்கிரம் சேர்த்து வச்சிடலாம், அப்படிதான் பண்ணணும் என்றவாறு நித்திரை வர அப்படியே தரையில் சரிந்து கொண்டார். மாடாக தேயும் தந்தையை எண்ணி வேதனை கொண்டாள் மகேஸ்வரி. மறுநாள் பொழுது ஊரார் அனைவருக்கும் இன்பமாக செல்ல திங்கள் அன்று அனைவரும் வேலைக்கு கிளம்பினர். மகள் ஒத்துக்கொண்டாள் என்ற விஷயத்தை ஹரியிடம் கூற அவனும் சம்மதம் கூறி அடுத்த வேலைகளை பார்க்க கூறினான். இரு நிச்சயத்தை வீட்டில் வைத்து பண்ண முடியாது என்பதால் அந்த ஊரில் இருந்த மண்டபத்தில் வைத்துக் கொள்ளலாம் என்று முடிவெடுத்தனர். மலர்விழியின் தந்தையிடம் அதனை கூறிவிட அவரும் சரி என கேட்டுக்கொண்டார். கல்யாணத்துக்குள்ள அந்த இடத்த முடிச்சு கொடுத்துட்டா இப்பவே என் பொண்ணு பேருக்கு மாத்திருவேன். கைபேசியில் உலகநாதனிடம் கூற, நிச்சயமா அந்த இடம் வில்லங்க இல்லாம உனக்கு கிடைக்கும், கல்யாணத்துக்கு அப்புறம் பொறுமையா முடிச்சு தரேன் என்கவே அவரை எதிர்க்க முடியாது என்பதால் சரி என கேட்டுக்கொண்டார்.
வீட்டு தீர்வையும் தண்ணீர் வரியும் கட்ட வேண்டும். ஒவ்வொருவரும் சரியாக கட்டிவிட்டார்களா என்று பார்க்கச் சொல்லி மேலிடத்திலிருந்து உத்தரவு வந்திருந்தது ஹரிக்கு. உலகநாதனிடம்தான் இந்த பொறுப்பு இருக்கிறது என்பதால் தலையாரிடம் அதனை கூறினான். சார், இன்னும் கொஞ்சம் பேர் கட்டணும், அவங்க தீர்வு கூட என்கிட்ட தான் சார் இருக்கு. சரி, மற்றவங்க கட்டின பணம்லாம் எங்கே இருக்கு? கணக்கு கொடுக்கணும்ல. அது அது வந்து சார், உலகநாத ஐயா தான் பணத்தை எல்லாம் வாங்கி வச்சிருக்காரு. எங்க அவர் எப்படி அரசாங்கத்தோட பணத்தை எடுக்கலாம்? சட்டென ஆவேசமோடு கேட்டுவிட்டாலும் பின் தானும் தானே அதற்கு உடந்தை என்பது புரிய அமைதியானான். சரி, இன்னும் எத்தனை பேர் கட்டணுமோ அவங்க எல்லாரையும் சீக்கிரம் கட்ட சொல்லு. அந்த ரசீதியை கொடு, நானே போய் எல்லார் வீட்டுக்கும் கொடுத்துட்டு பணத்தை வாங்கிட்டு வரேன் என கூறி அதனை வாங்கி செல்ல உடன் வீட்டினை கட்ட தலையாரியும் வந்தார். ஒவ்வொரு வீதியாக சென்று வரி கட்டாதவர்களிடம் கட்டவில்லை என்றால் என்ன நடக்கும் என விழிப்புணர்வு ஒன்றை கொடுத்து பணத்தினை வாங்கினான். ஒரு சிலர் கொடுத்துவிட இன்னும் சிலர் சீக்கிரமே வந்து கொடுக்கிறேன் என கூறிவிட்டனர். வடக்கு தெரு பக்கம் வரும்போதே அங்கே ஓர் இடிந்த நிலையில் இருந்த வீட்டை கண்டான். சுவரெல்லாம் கருப்படித்து தூசியாக ஓடில்லாது சேதாரமாக இருக்கவே, இது யாரோட வீடு? ஏன் இப்படி இருக்கு? அறகுறையா இடிஞ்சு போய் கிடக்கு. விழிகளோ அந்த வீட்டினை விட்டு நகரவில்லை. வார்த்தைகள் மட்டுமே அருகில் இருந்த தலையாரியிடம். அவரோ தடுமாறி, இது உலகநாத ஐயாவோட வீடு என்றதுமே சட்டென திரும்பி அவரை கண்டான். அவரோட வீடா? ஆமா தம்பி, இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு குடும்பம் இருந்தது. ஏதோ குடும்பத்துக்குள்ள பிரச்சனை போல சிலிண்டரை வெடிக்க வச்சு செத்து போயிட்டாங்க. அப்ப இடிஞ்ச வீடு தான் அப்படியே கிடக்கு. அப்பவே இந்த ஊர்ல கேஸ் அடுப்பு பயன்படுத்தினாங்களா? ஒரு சில வீட்டுல இருந்துச்சு. இங்க எனக்கு இந்த இடம் கிடைச்சா பெரிய வீடே கட்டிடுவேன். இடம் பார்க்க பெருசா நல்லா இருக்கு. அவர் ஏதோ விற்கிற நினப்புல இருக்காரா? தெரியல தம்பி, விற்கிற மாதிரி இருந்தா எப்போவோ வித்திருப்பார்ல. இப்பதான் நீங்க மருமகனா போறீங்களே, கேளுங்க கொடுப்பார். எனக்கு இது வேணும், விடமாட்டேன் கூறியவாறு அந்த தெருவினை விட்டு வெளியேறினான். உலகநாதனை காண ஹரி காத்திருக்க மண்டபம் பார்த்து நிச்சய நேரம் குறித்து அதனை சொல்வதற்கு அவனின் அலுவலகம் வந்தார். அதனை கூறவே, பெரியவங்க நீங்க என்ன பண்ணாலும் எனக்கு சம்மதம்தான், உங்க விருப்பப்படியே பண்ணுங்க எங்க. உனக்கு தெரிஞ்சவங்களை நீ கூப்பிடணும்ல. அதெல்லாம் யாரும் இல்லை. அப்புறம் என் கல்யாணத்துக்கு வரதட்சணையா உங்க பொண்ணுக்கு எதுவுமே நீங்க செய்ய வேண்டாம், நகை நட்டோ எதுவுமே வேண்டாம். என் பொண்டாட்டிக்கு நான் உழைச்சி போட்டுருவேன். ஆனா அதுக்கு பதிலா எனக்கு வடக்கு தெருவில் என்று தன் முடிவினை பற்றி கூறவே ஒரு நொடி அதிர்ந்து பின் தன்னை மாற்றிக்கொண்டார். அந்த இடம் எதுக்கு தம்பி? வேற இடம் எவ்வளோ இருக்கு, அதுல ஏதாவது நான் எழுதி தரேன், நீங்க வீடு கட்டுங்க. இல்லை, எனக்கு அதுதான் வேணும். அப்படியா?
சரிங்க தம்பி, அப்போ என்னைக்கு பத்திரப்பதிவு வச்சுக்கலாம் என்க சட்டென அவர் ஒத்துக்கொள்வார் என்பதை ஹரியோ எதிர்பார்க்கவில்லை. அடுத்த வாரம் நிச்சயம் இருக்க, இந்த வாரமே வச்சுக்கலாம், கல்யாணத்துக்கு வீட்டை கட்ட ஆரம்பிச்சுட்டா நல்லா இருக்கும் என்றான். அப்படியே பண்ணிடலாம் என கூறி எழுந்து சென்றவர் தான் அதன் பின் வந்த நாட்களில் ஆளே காணவில்லை. அடிக்கடி டவுனுக்கு சார் பதிவாளர் அலுவலகம் செல்கிறார் என்பதை மட்டும் அறிந்து கொண்டான். ஏன் என்று தெரிந்தவனும் அந்த இடம் தனக்கு கிடைக்கப் போகும் நாட்களுக்காக காத்திருந்தான். மகேஸ்வரி ரைஸ் மில்லில் வேலைக்கு சேர்ந்து இரண்டு வாரம் முடிந்து மூன்றாம் வாரம் நடந்து கொண்டிருக்க சூப்பர்வைசர் ஏதோ தவறு செய்வதாக அவளுக்கு தோன்றியது. மற்ற வேலைகளை முடித்து காலை உணவினை உண்டு இங்கே செல்வா வர பத்து மணிக்கு மேலாகிவிடும். அதற்குள் ஒரு சில லாரிகள் லோடு ஏற்றி சென்றுவிடும். அந்த நொடிகளில் எல்லாம் செல்வா இருக்க மாட்டான் என்பதால் கொள்ளையடித்தனர். அன்று அப்படித்தான் குடோனை சுத்தம் செய்து கொண்டிருந்த மகேஸ்வரியின் செவியில் மறைந்து நின்று சூப்பர்வைசர் பேசுவது விழுந்தது. சொன்ன மாதிரியே ஐநூறு மூட்டை ஏத்திட்டேன். ஆனா நான் கணக்கு கொடுக்க போறது நானூற்றம்பது தான். மீத மூட்டைக்கான பணம் பாதி எனக்கு வந்துடணும்ல என்று அந்த லாரி டிரைவரிடம் கூற, இன்னைக்கு நேத்தா பண்ணிக்கிட்டு இருக்கோம், பல மாசமா பண்ணிட்டு தானே இருக்கோம், சரியா கொண்டு வந்து தந்துடுறேன். சரி சரி சீக்கிரம் கிளம்பு, எப்போ வருவான்னு சொல்ல முடியாது, வந்தா கண்டுபிடிச்சிட போறான், பார்வையாலே எண்ணி போடுவான் மூட்டைய, போ என்றதும் அவனும் சரி என கூறி அங்கிருந்து கிளம்பி விட்டான். இதனை கேட்ட மகேஸ்வரிக்கு பேரதிர்ச்சி. பலமுறை இப்படி நடந்திருக்கிறதா? நம்பிக்கையாக விட்டு சென்றால் இப்படியா ஏமாற்றுவார்கள்? என்ன மனுஷன்தான் இவங்களோ? புலம்பிக் கொண்டு அவன் வரும் நேரத்திற்கு காத்திருந்தாள். பத்து மணியை கடந்த பின்புதான் செல்வா ரைஸ் மில்லுக்குள் நுழைய பைக்கை நிறுத்தும் போதே கண்டுவிட்டாள். அவன் அறை நோக்கி செல்வதை பார்த்தவளோ சூப்பர்வைசர் அறியாது அவளும் சென்றாள். முதலில் உள்ளே வந்து தன் பைக்கையை டேபிளில் வைக்கும் போதுதான் உணர்ந்தான் பணப்பையை வண்டியிலே விட்டுவிட்டு வந்ததை. ச்சே, இதை வேற மறந்துட்டேனா புலம்பியவனோ அதில் பணம் அதிகமாக இருக்கவே எடுப்பதற்கு சட்டென திரும்பி நடந்தான். வாசல் அருகே வர அதே நேரம் உள்ளே வேகமோடு யாரேனும் வரி பார்க்கிறார்களா என பார்த்து கொண்டே வந்தவள் முன்னே வந்த செல்வாவை காணவில்லை. அதேபோல் சட்டென பையை எடுக்க வேண்டுமென நினைத்து வந்த செல்வாவும் அவளை காணவில்லை. இருவருமே இடித்து கொள்ள இடித்த வேகத்தில் வலியோடு நிலைப்படியில் தட்டி கீழே விழப்போனாள் மகேஸ்வரி. தன் ஒற்றை கரம் கொண்டு அவளின் இடையை பற்றி அழுத்தி தன்னை நோக்கி இழுத்தான் செல்வா. பின்னே விழ நினைத்தவளோ முன்னிழுத்த வேகத்தில் அவனின் நெஞ்சில் வந்து முட்டவே யாரோ தன் மீது பொம்மையை வீசியது போன்றுதான் உணர்ந்தான். நிமிர்ந்து செல்வாவின் முகம் காணவே அவனுமே அந்த நொடி அவளைத்தான் கண்டான். இருவருமே விலையோடு விலைகள் கலக்க அந்த இடத்தையே மறந்தனர். மெல்லிடையில் அவனின் அழுத்தம் சற்று வலியை கொடுத்த பின்னேதான் உணர்ந்தவளோ சட்டென விலகி நின்று கொண்டாள்.
விலகியவளோ தன் தாவணியை சரி செய்து கொண்டு தலைகுனிந்து தள்ளி நிற்க, நீ எதுக்கு இப்ப இங்கே வந்த என்றான். உங்ககிட்ட முக்கியமான விஷயம் பேசணும் என்க. இரு, இதோ ரெண்டு நிமிஷத்துல வாரேன் என கூறி வெளியேறியவனோ தன் பணப்பையை எடுத்துக்கொண்டு வர, அதற்குள் எங்கே சூப்பர்வைசர் தன்னை பார்த்து விடுவாரோ என்ற நினைப்பில் தவிப்போடு கைகளை பிசைந்து கொண்டு நின்றிருந்தாள். உள்ளே வந்தவன் டேபிளின் மீது பையை வைத்துவிட்டு திரும்பி நின்று தன் சட்டையை சரி செய்து கொண்டே, சொல்லு என்ன விஷயம் என்றான். அது வந்து இன்னைக்கு என்று காலையில் தான் கண்டதை கூற சீற்றமோடு திரும்பிய செல்வாவோ கோபத்தோடு கத்த ஆரம்பித்தான். இங்க பாரு, நீ ரெண்டு வாரமா வேலை பார்க்கற, அவர் நாலு வருஷமா வேலை பார்க்கறாரு, கணக்குல ஒரு நாள் தப்பே வந்ததில்ல. தேவையில்லாம இப்படி சொல்லிக்கிட்டு இருந்தா உன்னை வேலையை விட்டு நிப்பாட்டிடுவேன் பாத்துக்கோ. போ முதல்ல. நல்லவளா பேச வந்துட்டா. கடுகாய் பொரிய அழுகையோடு உதடு துடிக்க வெளியேறினாள் மகேஸ்வரி. நன்றி.